எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேகாலயா சிக்ஸோட ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இது மார்வலஸ் மார்கிழி இந்த ஈவெண்டில் நிறைய கர்நாடிக் மியூசிஷியன்ஸாக சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லாரும் ஸ்னேஹாலயா சாரீஸ் கட்டி எனக்கு ரேண்ட் பாப் நடந்துருக்காங்க வெரி ப்ரௌட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார்ஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பாக மார்பிஸ் மார்பழி ஆர்கனைசர்ஸ் லக்ஷ்மி மேம் சரஸ்வதி மேம் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்கிறது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லேவா வச்சுட்டு இருக்காங்க ஸோ இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரி வந்து எக்ஸிபிட் பண்றதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் எங்களோட சாரீஸு எங்களோட வேஷ்டிஸ் எல்லாம் போட்டு நடக்குது பார்க்கும்போது ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் ஆச்சு அண்ட் ஐ ஒன்ட்டு தேங்க் லக்ஷ்மிஸ் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கொலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது எதுங்க

லாஸ்டா என்னோட வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் பண்ணேன் படம் கிடைச்சா கண்டிப்பா நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு பிஸியா இருக்கேன்

இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்களாம் வந்து இந்த மாதிரி அழகாக இதான் சொன்னேன் சில்க் சாரீஸ் என்றாலே கர்நாடிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்ற மாதிரி கொடுவையும் ரசிப்பாங்க சோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இல்ல எங்க சேர்ந்து நடிக்கிற ஐடியா கிடையாது இப்போ வரக்கூடிய திரைப்படங்களால் வந்து பார்த்திங்கன்னா இசை வந்து அவ்வளோவா ஒரு இது பண்ணுற மாதிரி தெரியுது இசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மக்களுக்கு ஒரு ஏற்று கொடுக்கற மாதிரி விஷயங்கள்லாம் முயற்சிங்கிறது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லமையை தான் நம்ம இப்படி சொன்னால் நம்மளை பூமர்னு சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இசையோட வடிவம் மாறிட்டுருக்கு அந்தந்த காலத்தோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருக்குது ஒன்றும் நம்ம குறை சொல்கிறதுக்கு கம்பேர் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அந்த காலத்து மியூசிக்கும் நல்லா இருந்தது இன்னைக்கு பண்ணுற மியூசிக்கும் நல்லா தான் எத்தனை பாடி ஹிட் ஆது எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம குறை சொல்ல ஒரு வேணாம் அதெல்லாம் யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும்னு நினைக்க யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லை பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றது அல்டிமேட்டா அவங்கதான் நம்மளோட அல்டிமேட் ஜட்ஜஸ் அவங்க சொல்ற இருப்ப நம்ம ஏத்துக்கிடணும் இதுல நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு ஒண்ணு யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ